கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா bachelor பசங்க ரூம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பசங்க ரூம் போகிறோம். பார்த்து முதல்ல பயந்துடாதீங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. சரி வாங்க போகலாம். இன்னும் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும், போகலாம். என்னடா ஆரம்பமே ஒரு மாதிரி இருக்குது. bachelor ரூம்னா முதல்ல இந்த செருப்பு தான் மெயினாக வந்து செருப்பு பார்த்தீங்க அப்படின்னா செருப்பு பக்கத்தில் இப்படி ஒரு வாட்டர் கிளாஸ் இருக்கும். இப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ரூம் தான். போவோம், போய் தான் பார்ப்போம். எப்போவுமே இந்த ரூமுக்குள்ள வந்தோடனே இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவரை காட்டல, இவரை காட்டுறேன். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து bachelor பசங்களுக்கு குலதெய்வம் மாதிரி. வந்து இவர் வந்து எப்போவுமே ஒரு ரூமில் ஒருத்தர் இருக்காருன்னா இவர் இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாரு. இவர் வந்து 24 மணி நேரம் இதான் வேலை. இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் படம் எப்படி இப்போ வந்து கில்லி படம் ட்ரெண்டிங் ஆகுதோ அதே மாதிரி இருக்கிறதுலே பழைய படம் இது என்ன இளவெடுத்த படம்னு தெரியல. இது ஒரு படத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதை சண்டாங்க பாருங்க, ஹார்ட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்குன்னா அப்பப்போ இவங்க ஆள் வீடியோ கால் பண்ணிச்சுன்னா இதை காட்டுவாப்புல. டேய் bachelor பசங்கிட்ட ஒன்னே ஒன்று இதை பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு வந்து ஒரு ஆள் அப்படின்னா பையனாக தான் இருப்பான். இது ரெண்டுமே பசங்க தான். ஏன்னா அவங்க தானா நீங்க? டேய் இவர் வந்து இப்படி படுத்து கிடக்கிறாருன்னா நேற்று தம்பி ரெண்டு ஷிஃப்ட் பார்த்து இவர் வீடியோ எடுக்கிறதுனால கூச்சப்படுறாப்புல, ஷை டைப்பு. ரெண்டு ஷிஃப்ட் பார்த்துருக்காப்புல. ஆனால் தூங்க மாட்டாரு. இன்னைக்கு ஃபுல்லாகவே இவர் என்ன சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னா ரெண்டு ஷிஃப்ட் பார்த்துருக்கேன், ரெண்டு ஷிஃப்ட் பார்த்துருக்கேன், ரெண்டு ஷிஃப்ட் பார்த்துருக்கேன்னே சொல்லுவாப்புல. மெயினான மேட்ரு இதுதாங்க. இதுதான் பசங்களுக்கு ஒரு குலதெய்வம். காசு இல்லாத டைம்ல மாச கடைசியில இந்த ரெண்டும் தான் வந்து பசங்களுக்கு குலதெய்வமா வாழ்ந்துட்டு இருக்கு. இதுதான் தெய்வம். இதை வச்சுதான் வந்து காசு இல்லாத டைம்ல ஊருக்கு எங்கப்பா இது பாருங்க, இதான். வேற என்ன வச்சிருக்காங்க? ஏன் இந்த பக்கம் போனோம்னா இதாங்க பூஜை ரூம். ரொம்ப லோ காஸ்ட் பூஜை ரூம். முருகருக்கு வந்து லோ காஸ்ட் பூஜை ரூம் இதுதான். ஸோ அந்த மூணு பசங்களுக்கு தெய்வமே ஸோ இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் தெய்வம். இதுதான் வந்து டெய்லி காலையிலே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பிடுறது, அங்கே காட்டு அங்கே காட்டு, குடிக்கிறது, கும்பிடுறது, குடிக்கிறது, கும்பிடுறது, குடிக்கிறது.
அப்படியே கட் பண்ணிடு.
ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சாக்ஸு தான். bachelor ரூமுக்கும் சாக்ஸுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஏன் அப்படின்னா சாக்ஸை வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து யாரையாவது சாவடிக்கணும்னா படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, கர்ச்சீப்பில் மயக்க மருந்து. ஒன்றும் கிடையாது. இந்த சாக்ஸை வந்து பார்த்தாலே செத்து போயிடும். அந்த மாதிரி ரொம்ப சாக்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா bachelor பசங்களுக்கு எப்போவுமே சோறு போடுற ஒரு தெய்வம் அப்படின்னா ஒரு இண்டக்ஷன் தான்.
விஜய் பேனர் அப்படிங்கிற
ஏய் இண்டக்ஷன் என்னன்னா கீழே தூண வரமாட்டேது, ஒட்டி போய் கிடக்கு. இந்த இண்டக்ஷன் காட்டுப்பா பாருங்க.
ரூம் பட்டியா?
பாருப்பா, வேறு முட்டையை போட்டு வச்சிருக்கானுங்க, அதை கூட கழுவாம வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பழைய இண்டக்ஷன் தான் பேச்சுலருக்கு சோறு போடும். Bachelor வாழ்க்கை. இந்த மாதிரி ஒரு கப்பு. ஸோ இந்த கப்பு எல்லா ரூம்லேயும் இருக்கும். பாவத்தை கிளாஸ் எல்லாம் மறந்து சொம்பு கிம்பு எல்லாத்தையும் மறந்து இந்த ஒரு கப்பை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக வந்து கறி துணி, அது பார்த்தீங்க அப்படின்னா பழைய ட்ராக் பேண்ட்டு, டிஷர்ட்டு இதுதான் போட்டு வச்சுருப்பானுங்க பசங்க. பாவம், இந்த மாதிரி வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பாத்ரூம் மெயினாக பாத்ரூம் தான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 1990க்கு போகிறோம்னு இமேஜின் பண்ணிக்கணும் நீங்கள். ஏன் அப்படின்னா இந்த பாத்ரூம் கொஞ்சம் அங்கெல்லாம் சூம் பண்ணாதீங்க, இங்கே இந்த இதை மட்டும் சூம் பண்ணுப்பா. 1990ல இருந்த மாதிரி இருக்கும். அப்படியே பழைய பாலடைஞ்ச ரூம். இந்த மாதிரி காட்டினேன்னா அப்படியே பழைய பாலடைஞ்ச ரூம் மாதிரி இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களும் bachelor ரூம்ல இருந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ எப்படி இருந்துச்சிங்க, எப்படி இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க bachelor room வாழ்க்கை இதே மாதிரி இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.